MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை ஃபென்கல் புயல் குறித்தான சிறப்பு இரவு வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தை பார்க்கவும். தற்போது நேற்று நமது இரவு வானிலை அறிக்கையில் நாம் ஃபென்கல் புயல் சிறிது நேரத்தில் உருவாகும் என எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையமானது ஃபென்கல் புயல் உருவாகாது, வெறும் தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இன்று மதியம் ஃபென்கல் புயல் உருவானதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது இந்த ஃபென்கல் புயலானது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 290 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு கிழக்கு தென்கிழக்கே 220 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக மேற்கு வடமேற்காக நகர்ந்து வருகிறது. தற்பொழுது இந்த ஃபென்கல் புயலானது லோ ஷியர் ஜோன் என்று அழைக்கப்படும் காற்று முறிவு மிகவும் குறைவாக உள்ள இடத்தில் அமைந்துள்ளது. மேலும் இன்று இரவானது இந்த அமைப்பானது காற்று முறிவானது மேலும் குறைந்து இந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைய சாதகமாக இருப்பதால் இந்த நிகழ்வை ஒட்டிய கடல் பகுதி முதல் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் ஒட்டிய கடல் பகுதிகள் வரை கடல் வெப்பமும் சாதகமான நிலையில் உள்ளதால் இந்த நிகழ்வு மேலும் தீவிர புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது தீவிர புயலாக நாளை அதிகாலை அல்லது காலைக்குள் வலுப்பெற்று மேற்கு வடமேற்காக நகர்ந்து சென்னை கடலூர் இடையே புதுவைக்கு வடக்கே மரக்காணம் அல்லது மகாபலிபுரம் அருகே கரையை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. இதனால் தற்பொழுது இந்த புயலின் வடக்கு மற்றும் வடகிழக்கு வடமேற்கு பகுதிகளில் அடர்ந்த மேக குவியல்கள் CDO என்று அழைக்கப்படும் சென்ட்ரல் டென்ஸ் ஓவர்காஸ்ட் புயலின் கண்பகுதிக்கு அருகே அதிகப்படியான மழையை தரக்கூடிய மேக குவியல்கள் தற்பொழுது உருவாகி வருகிறது. இந்த நிகழ்வு சென்னைக்கு தெற்கே கரையை கடப்பதால் இந்த நிகழ்வின் வடக்கு பகுதியில் அதீத மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதால் அடுத்து வரும் 24 மணி நேரம் முதல் 36 மணி நேரத்திற்கு தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுவை, கடலூர் மாவட்டங்கள் வரை பரவலாக கன மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் கடலோரம் உள்ளிட்ட இடங்களில் அதீத மழைப்பொழிவாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது குறுகிய நேரத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவு பதிவாகும் என்பதால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என்பதால் பொதுமக்கள் தங்கள் வீட்டில் உள்ள செல்போன்கள், லேப்டாப் உள்ளிட்டவற்றை சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த புயலானது தீவிர புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த புயல் கரையை நெருங்கி கரை கடக்கும் போது பலத்த சூறைக்காற்றானது மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்திலும் 110 கிலோமீட்டர் வேகம் வரையும் செல்ல வாய்ப்புள்ளது.
இந்த சூறைக்காற்றானது திருவள்ளூர் முதல் கடலூர் இடைப்பட்ட மாவட்டங்களில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகப்படியான சூறைக்காற்றும் அதீத மழைப்பொழிவும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் கால்நடைகளை பாதுகாப்பான தாழ்வான பகுதியில் உள்ள கால்நடைகளை பாதுகாப்பான மேடான இடங்களுக்கு மாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். மேலும் இந்த நிகழ்வின் மழைப்பொழிவானது தற்பொழுது சென்னைக்கு குடிநீர் வழங்கும் அனைத்து ஏரி மற்றும் ஏரிகளில் 40% மட்டுமே நீர் இருப்பு உள்ளதால் இந்த நிகழ்வு நீர்நிலைகளை நிரப்பும் மழையாகவே அமையும். இதனால் பெரிய வெள்ள பாதிப்புக்கு வாய்ப்பில்லை. இதனால் பொதுமக்கள் பீதி அடைய தேவையில்லை. மேலும் இந்த புயலானது மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்திலே நகர்ந்து வருவதால் மிக மெல்ல நகர்ந்து வடக்கு வடமேற்காக நகர்ந்து வடகடலோரத்தை நெருங்கி வருவதால் இந்த நிகழ்வு நாளை பிற்பகல் முதல் இரவுக்குள் கரையை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வின் நகர்வு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கை இணைந்திருக்கும். நாளை காலை இந்த நிகழ்வின் மழைப்பொழிவு மற்றும் இதுடன் இணைந்த தீவிரத்தன்மையுடன் காற்றின் அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை கூறலாம். இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கை இணைந்திருக்கும். மேலும் இது போன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு MADRAS WEATHERMAN வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளவும். வானிலை அறிக்கை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.